நட்சத்திர பழம், இந்த பழம் பற்றி நம்மள நிறைய பேர் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த பழம் வந்து Thailand, Malaysia, Singapore, Myanmar, Indonesia இந்த நாடுகளில் தான் அதிகமாக காணப்படுது. நம்ம தமிழ்நாடு மற்றும் கேரளாவிலும் ஒரு சில இடங்களில் இந்த நட்சத்திர பழம் விளைகிறது. ஸோ இதனுடைய வடிவம் வந்து நட்சத்திரத்தை போல் இருக்கிறதுனால இதை வந்து நட்சத்திர பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு மஞ்சள் கலந்த ஒரு பச்சை நிறத்தில் காணப்படும். இதில் நல்ல இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையோடு இது காணப்படும். குளிர்காலத்தில் நம்ம உடம்புல ஏற்படுற நிறைய நோய்களை எல்லாம் இது வந்து தீர்க்கிற ஒரு குணம் கொண்டதுனால இது வந்து Australia, South America, Hawaii, Florida தீவுகளில் அதிகமாக பயிரிடப்படுது. ஸோ இந்த பழம் ரொம்ப குறைந்த விலையிலேயே நமக்கு கிடைக்கும். இதை நம்ம டைரெக்டாகவே சாப்பிடலாம். நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த பழத்தில் காணப்படுது. ஸோ இந்த பழம் வந்து இதோட சீசன் வந்து குளிர்காலம்தான். இந்த காலத்தில் நம்ம இந்த நட்சத்திர பழத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூக்கடைப்பு, சளி தொல்லைகள், குளிர் காய்ச்சல், அப்புறம் நம்ம ரன்னிங் நோஸ் இது எல்லாமே நிச்சயம் க்யூர் ஆயிரும் நமக்கு. அது மாத்திரம் இல்லை, மழை காலத்தில் ஏற்படுற நம்ம சருமத்தில் ஏற்படுகிற எல்லா பாதிப்புகளிலிருந்தும் விடுபடுறதுக்கும் நம்ம உடம்புல நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த நட்சத்திர பழம், அதாவது Star Fruit வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாத்திரம் இல்லைங்க, இந்த Star Fruit வந்து நம்முடைய நரம்புகளை நல்லா பலப்படுத்துது. ஸோ இது நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய நரம்புகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நிறைய நார்ச்சத்து இதில் காணப்படுறதுனால வயிற்று கோளாறுகள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு சிறந்த தீர்வாக காணப்படும்.